இறைவனின் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு பதிவு நீங்கள் பார்க்க போகிறோம். என்ன பதிவு அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில், அதாவது சமீப காலமாக பார்த்திங்கன்னா எல்லா வீடும் பார்த்திங்கன்னா இந்த கார் நிப்பாட்டுவதற்காக போர்டிகோ போடணும்னு சொல்லிட்டு ஒரு வீட்டோட ஒரு மூலையை கட் பண்ணி போர்டிகோ போட்டுறாங்க. இது எங்கே போனாலும் நாங்கள் பல பக்கம் போகிற இடத்துல எல்லாம் இது தப்புன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா வீட்லேயும் அப்படி தாங்க இருக்குது, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு பதில் மட்டும் தான் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன இது அப்படின்னா, ஒரு வீடு வடக்கு பக்கமாக இருந்தாலும் சரி, கிழக்கு பக்கமாக இருந்தாலும் சரி, தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் எந்த நாலு திசை பார்த்து எந்த திசையாக இருந்தாலும் சரி, வடக்கு பக்கம்னா அந்த வடகிழக்கை கட் பண்ணி ஒரு போர்டிகோ போட்டு ஒரு பில்லர் மட்டும் வச்சு அது ஒத்த பில்லர் ஆகாதுன்னு சொல்லி அந்த ஒரு பில்லரையும் ரெண்டாக பிரித்து காட்டி அது பில்டிங்கு சதுரமாக கொண்டு வர மாதிரி கணக்கு காட்டிடுறாங்க. இது யார் காட்டுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏன் வடகிழக்கு கட்டாதுன்னா, மெயின் டோர் நம்ம உள்ளே தள்ளி வச்சுருவோம். அப்போ கதவு பூட்டிட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற இடம், அதாவது எல்லாமே வீட்டை சுற்றி புழங்குவோம், இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கதவு பூட்டியாச்சு அப்படின்னா அந்த வடகிழக்கு துண்டு போட்ட மாதிரி தான் ஆகும். வடகிழக்கு துண்டுப்பட்ட என்ன ஆகும் அப்படின்னா, அது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய குழந்தைகள் பெண் குழந்தைகளாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு தப்பிக்க முடியும், பெரிய பாதிப்புகள் இல்லாமல். இதே அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தைகளாக இருந்து அப்படின்னா, அதாவது ஒரு கணவனுக்கு மனைவிக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் அப்படின்னா ஓரளவுக்கு பாதிப்பு குறைவாக இருக்கும். அது எப்போ வரைக்கும் அப்படின்னா, ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுற வரைக்கும் ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டோட பாதிப்புகள்லாம் வெளியே வரும். அது வரைக்கும் பெரிய தவறுகள் ஏதும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இதே பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒன்று குடும்பத் தலைவரோ அல்லது மூத்த மகனோ பாதிப்படைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஒரு பொருளாதாரத்தில் பெரிய லாக்கு, அதாவது ஏமாந்து போகிறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணி பெரிய லாஸ் ஆகிறது, இது எல்லாமே நடக்கும். அதனால் ஒவ்வொரு பாதிப்பும் ஒவ்வொரு, அதாவது தென்கிழக்கு கிழக்கு கட்டு, அதாவது தென்கிழக்கில் கிழக்கு பக்கம் அக்னி முனையில் போர்டிகோ போட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது வயிறு சம்மந்தப்பட்டது. ஆரோக்கியத்தில் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை அந்த வீட்டில் வாழவே முடியாது. அது குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அது கேன்சர் லெவலெல்லாம் கொண்டு போய் விடுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதே தென்மேற்கு கட் பண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்குவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அடுத்ததாக கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக தொந்தரவு செய்யும். அது குறிப்பாக குடும்பத் தலைவருக்கு அல்லது மூத்த மகனுக்கு அவரோட திருமண வாழ்க்கையை நிச்சயமாக பாதித்தே தீரும். இதற்கு அடுத்தபடியாக ஒரு நிரந்தரமான நோய் அந்த வீட்டில் இருப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வடமேற்கு கட் பண்ணி போர்டிகோ போடுறது. அதை வடமேற்கில் மேற்கு மூளை, அந்த மூளையை கட் பண்ணி வடமேற்கு போர்டிகோ போட்டுருவாங்க. அந்த போர்டிகோ என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மூத்த குழந்தை, அது பெண் குழந்தையாக இருந்தது அப்படின்னா காதல் திருமணம் நிச்சயமாக நடக்கும். அப்புறம் பணத்தை பெரிய லெவலில் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டு, இந்த குதிரை ரேஸு, இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துல எம்எல்எம் இதில் எல்லாம் கொண்டு போய் பணத்தை முதலீடு பண்ணி பெரிய லெவலில் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் ஹார்ட் ஆப்ரேஷன், அப்புறம் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய இருக்குது. ஏகப்பட்ட சொல்லிக்கிட்டே போகலாம். இது மாதிரி நம்ம என்ன நினைக்கணும், எல்லாத்தையும் வெளியே பார்த்துட்டு அவர் பணம் வச்சுருந்தா அவர் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். பட் உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டா ஃபேமிலி லெவல் எப்படி இருக்குது, ஒரு கணவன் மனைவி அந்யூன்யமாக இருக்காங்களா? இன்றைக்கி அந்யூன்யத்தை பார்க்கவே ரொம்ப அரிது. அதுலேயும் குறிப்பாக தாம்பத்தியமாக நடக்குதுன்னு பார்த்தா அதுவும் அரிதாக இருக்குது. இன்றைக்கி அவ்வளோ தூரம் இதெல்லாம் வந்து வெளியே பப்ளிக்கில் யாரும் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. அப்புறம் குழந்தைகள் எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா, படிக்கிறாங்களா, இல்லை ஊனமாக இருக்கிறாங்களா, இல்லை அவளுக்குள்ளே என்ன பிரச்சனை, இது எல்லாம் வந்து நம்ம வெளியே யாருக்கும் வெளியே வந்து போர்டு போட்டு போட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனைன்னு சொல்லி போர்டு போட்டு யாரும் போட போகிறதில்ல, வெளியே சொல்லவும் மாட்டாங்க. அதனால் வெறும் பணத்தை மட்டுமே பார்த்து அவங்க நல்லா இருக்கிறேன்னு சொல்லி தயவு செய்து அந்த தவறான எடையை போட்டுறாதீங்க. வாழ்கிற வாழ்க்கை வெறும் பணம் மட்டுமே சம்பாதிச்சு பணத்தை மட்டுமே செலவு பண்ணுறது வாழ்க்கையே அல்ல. ஒரு குடும்பத்தோட, அக்கம் பக்கத்தோட, உறவினர்களோட, நண்பர்களோட டெய்லி சந்தோஷமாக முடிந்தவரை வாழ்வது தான் ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கையை ஒழிய வெறும் பணம் மூட்டை தூக்கி சமைப்பது ஒரு வாழ்க்கையே அல்ல. தயவுசெய்து இந்த ஒரு ஆழ்ந்த உண்மை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு வாஸ்து மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா வீட்டை சதுரமாக செவ்வகமாக கட்டிங்க. போர்டிகோ போடணுன்னா லெங்க்த்தாக வடக்கு பக்கம்னா வடக்கு பக்கம் ஃபுல்லாக போர்டிகோ போட்டு பண்ணிக்கலாம். அப்படி இட வசதி இருந்துச்சு அப்படின்னா தனியாக ஒரு மூலையில், வாயு மூலையில், அது வாயு மூலை மூடப்படாமல் ஒரு கொஞ்சம் கேப் விட்டு பண்ணிக்கலாம். இல்லை அக்னி மூலையில், தென்கிழக்கு மூலையில் பண்ணிக்கலாம் தாராளமாக. எது காம்பவுண்டு டச் இல்லாமல், பில்டிங்கும் டச் இல்லாமல் செப்பரேட்டாக பண்ணி பண்ணிக்கொள்வது மிக மிக நல்லது. போர்டிகோ போடும்போது ஒரு வாஸ்து நிபுணரின் ஆலோசனை பெற்று போட்டுக்கொள்வது மிக மிக நல்லது. இது எல்லாமே வாஸ்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் தான் இதுவே ஒழிய, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இறைவன் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு உங்களோட செயல்களை எப்பொழுதும் போலும் செய்யுங்கள். அதற்கு உண்டான பலாபலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மீண்டும் நாளை ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய ஃபோன் நம்பரான தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு முப்பது பதினாறு ஐம்பத்தி ஆறு. என்னுடைய பெயர் கதிரவன் மாணிக்கம், ஆதித்ய வாஸ்து. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.